Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசனத்தை கூட நம்ம வாசிக்கலாம். சங்கீதம் 55வது சங்கீதம் 22வது வசனம். கர்த்தர்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட வைப்பார். ஆமென். உங்கள் பாரத்தை எல்லாம் ஆண்டவர் மேலே வச்சிருங்க. இன்னைக்கு நிறைய பேர் பேரண்ட்ஸுக்கு தன்னுடைய பிள்ளைகளை குறித்து நிறைய பாரம் இருக்கு. கணவன்களுக்கு மனைவியை குறித்து ஒரு பாரம், மனைவிகளுக்கு கணவனை குறித்து ஒரு பாரம், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பாரம் இருக்கிறது. ஒரு முதலாளிக்கு தன்னுடைய பிஸ்னஸை குறித்து பாரம், வேலை செய்கிற ஒரு எம்ப்ளாய்க்கு தன்னுடைய சேலரியை குறித்து, வேலையை குறித்து, குடும்பத்தை குறித்து பாரம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ நீங்க அந்த பாரத்தை தன்னுடைய இருதயத்திலேயே வைத்து நீங்களே அதை சமாளிக்கணும், மேற்கொள்ளணும்னு சொல்லி நீங்கள் செயல்படுகிற போது அது பெரிய மன அழுத்தத்துல, பெரிய ஒரு வியாதியில, ஆபத்துல கொண்டு போய் விட்டுரும். மாறாக நீங்க அந்த பாரத்தை ஆண்டவர் மேல வைப்பீங்கன்னா அவர் உங்களை ஆதரிக்க வல்லவராக இருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேருடைய சரீர பலவீனத்துக்கு எது காரணம் தெரியுமா? அந்த மன அழுத்தம், அந்த மனநோய் தான் காரணம். அதை யாருக்கிட்டுமே சொல்ல மாட்டாங்க. தன்னுடைய சூழ்நிலையை, தன்னுடைய பாரத்தை தன்னுடைய இருதயத்திலே வைத்து பூட்டி அது நாளடைவில் ஒரு பெரிய பிரச்சனையா தன்னுடைய சரீரத்துல அது வருகிறதா இருக்கிறது. ஆகவே அவர் விசாரிக்கிறவராக இருக்கிறார், அவர் ஆதரிக்கிறவராக இருக்கிறார். உங்கள் பாரத்தை ஆண்டவர் மேல வைத்திருங்க. அது என்ன பிரச்சனையா இருக்கட்டும், அது வேலை ஸ்தலங்களா இருக்கட்டும், வீட்லயா இருக்கட்டும், நம் பிள்ளைகளை குறிச்சியா இருக்கட்டும், மனைவிகளை குறிச்சியா இருக்கட்டும், கணவனை குறிச்சியா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், உங்களுடைய பாரத்தை ஆண்டவர் மேல வச்சிருங்க. ஆண்டவர் அதை நிவர்த்தியாக்க, அதை சந்திக்க, அவைகள் மத்தியில ஆசீர்வாதத்தை கட்டளையிட அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆகவே உங்களுடைய பாரம் அவர் மேல வைத்து விடுங்க. அதை தான் அழகா அந்த சங்கீதத்துல சொல்லப்படுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். ஒருவேளை உங்க குறைகளை, உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய பாரத்தை உங்க கூட இருக்கிறவர்கள், உங்க குடும்பத்தார் கூட அதை கேட்காம இருக்கலாம், புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனா ஆண்டவர் மேல நீங்க அதை வச்சுட்டு ஆண்டவருடைய சமூகத்துல அதை இறக்கி வைப்பீங்கன்னா அவர் அதிலிருந்து விடுவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அவரே உங்களை ஆதரிக்கிறவராயிருக்கிறார். ஆகவே இந்நாளில இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னை ஆதரிக்கிறவராயிருக்கிறேன், உன்னுடைய பாரத்தை எல்லாம் என்கிட்ட வச்சிரு, நான் உன்னை ஆதரிக்கிறவராயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.